Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் பணம் செழிப்பாக இருப்பதற்கும் பணம் வந்து கொண்டிருப்பதற்கும் உங்கள் வீட்டில் இருக்கும் கடன்கள் அடைபடுவதற்கும் நிறைய வருமானங்கள் குறைச்சலாக இருந்தால் பணம் இன்க்ரீஸ் ஆவதற்கும், அதாவது வருமான உயர்வு இருக்கணும் இல்லையா, அதற்கும் இந்த பரிகார முறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கல் உப்பு அப்படின்னாலே அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது கஷ்டத்தை போக்கும் ஒரு அருமையான ஒரு பயன்பாட்டை தரக்கூடிய ஒரு பொருளாகும். மகாலட்சுமி தேவியின் சுரூபமான அந்த கல் உப்பு பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கல் உப்பு அப்படின்னாலே கண்டிப்பாக வெள்ளி சுக்கிர ஹோரையில் நீங்கள் வாங்கி வந்து விட வேண்டும். உங்கள் வீட்டிற்குள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மிக மிக அற்புதமாக வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்ல போற விஷயத்துக்கு ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. காட்டன் துணி உங்கள் விருப்பம், பட்டு துணி எதுவாக இருப்பினும் ஒரு துணி சிவப்பு கலர்ல எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் உங்கள் கைகளினால் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதோடு உங்கள் கைகளினால் உடைத்த படிகாரம், படிகாரம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கு. படிகாரம் என்று நீங்கள் நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா பெரிய ஒரு கட்டியாக கொடுப்பாங்க. அதுதான் படிகாரம். அந்த படிகாரத்தூளை நன்றாக உடைக்கலாம். அது நன்கு வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புத படைப்பாகும். அதை நீங்கள் வாசலில் கட்டினாலும் சரி, வீட்டுக்குள் ஒரு செம்பு பாத்திரமோ கண்ணாடி பாத்திரமோ அந்த படிகாரக்கல் வைத்தாலும் சரி, உங்கள் வீட்டில் கண்திருஷ்டி அகன்றுவிடும். அதனை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரே கல் வந்து ஒரு 48 நாட்கள் பயன்படுத்தலாம் அல்லது ஒரு 18 நாட்கள் பயன்படுத்தலாம். அதற்கு திருஷ்டி நிறைய உங்க வீட்டுல இருக்குன்னா 18 நாள் தான் பயன்படுத்தணும். அதுவே குறைய ஆரம்பிச்சிருக்குன்னா 48 நாட்களுக்கு ஒரு முறை அந்த படிகார கல்லை மாற்றிவிட வேண்டும். அப்ப இப்படி ஒரு கைப்பிடியோ ஒரு துண்டோ அதோடு சேர்த்து கல் உப்போடு சேர்த்து இந்த படிகார கல்லும் வைக்க வேண்டும். சிறிய அளவு ஒரு வசம்பு, அந்த வசம்பை 3 துண்டாக உடைத்து நீங்கள் அதில் சேர்க்க வேண்டும். இவை மூன்றையும் முடிச்சாக கட்டிக்கொள்ள வேண்டும். நீங்க அந்த துணியிலே முடிச்சு போட்டாலும் சரி, ஒரு சிவப்பு கயறால் முடிந்தாலும் சரி. இதனை எங்கு வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் தொழில் செய்யும் இடங்களில் வைக்கலாம், அது நன்கு வேலை செய்யும். அல்லது உங்கள் வீட்டில் வைப்பதா இருந்தாலும் வைக்கலாம். ஆனா இதை நீங்க தரையில் வைக்காம கீழே ஒரு கண்ணாடி பிளேட் அல்லது செம்பு பிளேட் அல்லது ஏதோ ஒரு தாம்பலம் போன்று சிறிய அளவில் மண் பிளேட்டு கூட நீங்க எடுத்துக்கொள்ளலாம். எடுத்து அதில் நீங்கள் இதை வைத்து விட வேண்டும். இதை வைக்கும் பொழுது உங்கள் வீட்டில் மேற்படி சொன்ன விஷயங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த கல் உப்பும் படிகாரத்தூளும் இந்த வசம்பும் சேரும் பொழுது உங்களுக்கு அபரிதமான சக்தியை ஈர்த்து கொடுக்கும். இது நீங்க 6 மாதங்கள் கூட வைக்கலாம். அந்த கல் உப்புங்கிறது கெட்டி ஆகி விடாமல் இருக்கணும். அப்படி அதை ஆயிடுச்சுன்னா அதை மாத்திட்டு நீங்க வேறு மாத்திக் கொள்ளலாம். அல்லது மாதம் ஒரு முறை இதனை நீங்கள் மாற்றி வைத்துக் கொள்ளலாம். இப்படி வைக்க வைக்க உங்கள் வீட்டில் நன்கு பணம் சேர ஆரம்பிக்கும். உங்கள் இல்லத்திற்கு எந்த வகையிலிருந்து பணம் வருகின்றது என்று தெரியாத அளவிற்கு பணம் சிறு சிறு தொகையானாலும் வந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்றும் சேரும் பொழுது அதனின் சக்தி அபரிதமாக விளங்கும். இதனை நீங்கள் வாயிற்படியில் கட்டும் வசதி இருந்தால் நீங்கள் வாயிற்படியிலும் கட்டிக்கொள்ளலாம். ஆனால் முடிச்சாக இருக்க வேண்டும், மூன்றும் மறைந்து இருக்க வேண்டும்.
கொஞ்சம் மழை காலம் அப்படின்னா கல் உப்பு வந்து நீர் ஊற்ற ஆரம்பித்தால் நீங்கள் உடனே மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த துணி ஈரம் பட்டுச்சு அப்படின்னா நீங்க மாற்றிக்கொள்ளலாம். திரும்ப அதே துணியை பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றதை நீர்நிலைகளில் விட்டு விடலாம். வசம்பை எரித்து விடலாம். இப்படியாக நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வீட்டிற்கு அனைத்து நன்மைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். இதனை நீங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு அபரிதமான ஒரு சக்தி என்று இதனை சொல்லலாம். இந்த படிகாரமும் கல் உப்பும் வசம்போடு சேரும் பொழுது அதற்கு அவ்வளவு சக்தி உண்டு. இதனை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது தெற்கு திசையில் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதாவது தென்மேற்கு பகுதிகளில் இதனை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவு வந்து கொண்டே இருக்கும். இதனை நீங்கள் செய்து பாருங்கள். என்னைக்கு செய்யலாம்னா அமிர்த யோகம் அப்படின்னு கேலண்டர்ல போட்டிருக்கும். அந்த அமிர்த யோகம் பார்த்து இந்த நேரத்தை செய்யுங்கள். அல்லது 11:50இலிருந்து 12:10க்குள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். அந்த டைம் இல்லை அப்படின்னா நீங்க நல்ல நேரம் பார்த்து நல்ல நாட்களை பார்த்து செய்து வைத்துக் கொள்ளலாம். புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாட்கள் இதற்கு உகந்த நாட்களாகும். அந்த நாட்கள்ல நீங்க செய்து கொள்ளலாம். இது நன்றாக வேலை செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.